Today result base react ஆன ஸ்டாக் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அது வந்து நல்ல ரிசல்ட் வந்ததால் நிறைய பேர் இந்த கம்பெனியை வாங்கியிருந்தாங்க. அதால் சில புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ அது அங்கேருந்து மேபி ஸ்டாக் எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிசிபி நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துகிட்டு மேபி இது வந்து 140க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதோட ஹையஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ அந்த இதால் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ரிசல்ட் வந்த டைமில் இதோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9% இன்றைக்கி வந்து மேலே ஏறி இருந்தது இந்த பிரேக் அவுட் எடுத்ததுக்கப்புறம். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ். எஸ், ஸோ ரிலையன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலமாக ரிசல்ட் சரியில்லை. பட் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்த காரணத்தால் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கை 5% வரைக்கும் மேலே ஏறிந்தாங்க. ஈவன் தோ ரிலையன்ஸ் ஏறினதால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா nifty யும் மேலே ஏறி இருந்தது. ஸோ ரிலையன்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்து மேபி 1420 போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது ரிசல்ட்டால். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனோரமா இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்தில் இதுதான் ஹையஸ்ட் பீக் பிரேக் அவுட்டில் இருக்குது. ஸோ 52 வீக் ஹையை பிரேக் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பண்ணதிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் இப்படி கரெக்ஷன் எடுக்கும்போது மேபி இது வந்து 1300 மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் சொல்கிறது எல்லாமே அப்படியே நடக்குன்றது கிடையாது. ஸோ நான் சொல்கிறதால நீங்கள் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ உங்கள் மணியை நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். So take your own risk. நம்ம சேனல் வந்து only for the educational purpose. So இப்படி நடந்ததால இப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ நம்ம சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.